ம். ம்ஹும். வந்துருச்சு.
அனைவருக்கும் வணக்கம். சென்ட் மேரிஸ் மத்திய கல்லூரியினுடைய காப்போத்த சாதாரண தர 2020ஆம் ஆண்டு பரீட்சைக்கு தோற்றக்கூடிய மாணவர்களுக்கும் மாணவர்களுடைய பெற்றோருக்குமான இந்த தொழில்நுட்ப ஊடான மாலை நேர கூட்டத்தில் கலந்து கொள்ள இணைந்திருக்கக்கூடிய கோட்ட கல்வி பணிப்பாளர் மரியாதைக்குரிய திரு வேலுசாமி சார் அவர்களே, அதே போல பாடசாலையினுடைய அதிபர் மரியாதைக்குரிய திரு பிரபா சார் அவர்களே, பாடசாலையினுடைய பிரதி அதிபர் திரு சித்திரவேல் சார் அவர்களே, அதே போல் காப்போத்த சாதாரணதர வகுப்பின் வகுப்பாசிரியர்களே, இணைந்திருக்கக்கூடிய மாணவர்களே, மாணவர்களுடைய பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நினைக்கிறேன் ஆசிரியர்கள் மாணவர்கள் உள்ளடங்கலாக கிட்டத்தட்ட ஒரு 69 பேர் இந்த கூட்டத்தில் இப்போ இணைஞ்சிருக்கிறோம். மாணவர்கள் தொடர்ச்சியாக இணைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. தயவு செய்து மாணவர்கள் இங்கே சொல்ல போகிற முக்கியமான விஷயங்கள் கதைக்கப்பட இருக்கு. ஆகவே உங்களுடைய மைக்கை நீங்கள் மியூட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வீடியோஸும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சொல்ற விஷயங்களை கொஞ்சம் அவதானிச்சு கேட்டுக்கொள்ளுங்க. எங்களுடைய கோட்டக்கல்வி பணிப்பாளர், அதே போல அதிபர், பிரதி அதிபர்கள் சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் பகிர்ந்து கொள்வாங்க. அந்த வகையில நான் முதலாவதாக இந்த மாணவர்களுக்கு இந்த பாடசாலையினுடைய தற்போதைய நிலை, அதுலேயும் O level மாணவர்களுடைய இந்த கல்வி நடவடிக்கைகள் சம்பந்தமாக முதலாவது உரையை நான் ஆற்றுவதற்காக பாடசாலையினுடைய அதிபர் திரு பிரபாசர் அவர்கள் அழைக்கின்றேன். மாணவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை அறியத் தருகிறேன். உங்களுடைய மைக்குகளை நிறுத்தி, அதே போல வீடியோவை நிறுத்தி சொல்லப்படுகின்ற விடயங்களை மாத்திரம் தெளிவாக அவதானித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெற்றோரை அருகில் வைத்துக் கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றேன். ஆகவே அன்பு கூர்ந்து பாடசாலையுடைய அதிபர் திரு பிரபாகரன் அவர்களை தன்னுடைய கருத்துக்களை இந்த மாணவர்களோடு பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். Prabha sir.
Video பாக்காதீங்க. சொல்றது.
Hello Prabha sir.
Right, விளங்குதா பேசுறது Vijayakanth sir?
Sir?
சரியா?
விளங்குது சார், தொடங்குங்க சார்.
ரைட். அப்ப இன்றைய கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள எமது பாடசாலை நிர்வாகத்தின் சார்பானவர்கள் மற்றும் வகுப்பாசிரியர் விஜயகாந்த் சார், உமா சார், அதோட ஏனைய ஆசிரியர்கள் இதில் கலந்திருக்காங்க.
அஃபிஷியலாக
அவர்களுக்கும் தரம் 11 பெற்றோர்கள், தரம் 11 மாணவருடைய பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அப்போ இவ்வாறான ஒரு கூட்டம் எமது சென்ட் மேரிஸ் பாடசாலை வரலாற்றில் இடம்பெறுறது இதுதான் ஒரு முதலாவது சந்தர்ப்பமாக இருக்கும். இப்படியான ஒரு கூட்டம் ஏற்கனவே இடம்பெற்றிருக்காது, எல்லாம் நேருக்கு நேர் சந்தித்து தான் இடம்பெற்றுச்சு. இப்போ இந்த கோவிட்-19 பிரச்சனை காரணமாகவும் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாகவும் இவ்வாறான ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதை ஏற்பாடு செய்த விஜயகாந்தன் சார் அவர்களுக்கு நன்றிகள். தற்போதைய காலகட்டத்தில் எங்களுடைய பாடசாலை நிலைமைகள் எப்படின்னு தெரியும், சமூகத்தில் எவ்வாறான நிலைமைகள் இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்போ அது சம்பந்தமாகவும் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலைமைகள் தொடர்பாகவும் சில விடயங்களை நான் சொல்லலாம்னு இருக்கேன். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எமது Bogawantalawa பிரதேசங்களில் இந்த கோவிட்-19 தொற்றாளர்கள் பலர் இனம் காணப்பட்டிருக்காங்க. அதில் குறிப்பாக கொட்டியாகல பிரதேசத்தில் இனம் காணப்பட்டிருக்காங்க.
அது மாதிரி பிரிட்வெல், மோரா, அதோட இந்த டிலரி, வெஞ்சர் இப்படியான பிரதேசங்களும் பாதிக்கப்பட்டதோட இப்போ லின்ஸ்டெட்ல உள்ள பாதிப்பு எங்களுக்கு மிகவும் கடுமையானதா இருக்குது. நேற்று வந்த இன்று விடிய காலையில வந்த ரிப்போர்ட்ல 6 தொற்றாளர்கள் மேலும் இனம் காணப்பட்டிருக்காங்க. அப்ப அந்த பிரதேசத்துல இருந்து 128 மாணவர்கள் எங்கட பாடசாலைக்கு வராங்க. அப்ப அவர்கள் அவ்வளவு பேரையும் வரவேணான்னு நான் காலையில 6 மணிக்கே அந்த தலைவர்மாருக்கு கால் பண்ணி சொல்லிட்டேன். அப்ப ஒருத்தரும் வரலை. அப்ப எங்களோட பாடசாலை மட்டத்துல நாங்க பாதுகாப்புகளை ஏற்பாடு செஞ்சிருக்கோம் முடிஞ்ச வரைக்கும். அதாவது பாடசாலை மட்டத்துல என்ன செஞ்சிருக்கோம்னா, உங்களுக்கு தகவல் வந்திருக்கும், இந்த கோவிட்-19 தொற்றாளர்கள் காணப்படுகின்ற வீட்டுக்கு அண்மையில உள்ளவங்க பாடசாலைக்கு நாங்க எடுக்கலை. தனிமைப்படுத்தின வீட்டுக்கு மிக அருகில உள்ள பாடசாலை மாணவர்கள் இருந்தா அவர்களையும் எடுக்கலை. அப்ப அப்படியான மாணவர்களை தவிர்த்து நாங்க மற்றைய மாணவர்களை பாடசாலைக்கு எடுத்தோம். அப்ப எடுக்கும் போதும் அவங்கள பொது போக்குவரத்துல வர வேணாம், முகக்கவசங்களை அணிந்துக்கிட்டு வாங்க, சாப்பாடு தண்ணி கொண்டாந்தா தனித்தனியா சாப்பிடுங்க, ஒன்றா சாப்பிட வேணாம், சமூக இடைவெளிகளை பேணுங்க, பாடசாலையில உள்நுழையும் போதே கை கழுவிட்டு வாங்க, பாடசாலைக்கு வரும்போதும் தூர இடைவெளியில வாங்க, வந்து உட்கார்றது வகுப்பறையில் எல்லாமே இந்த சமூக இடைவெளியை பின்பற்றுங்க. இப்படியெல்லாம் நாங்கள் நிறைய அறிவுறுத்தல்கள்லாம் கொடுத்து பாடசாலை மட்டத்துல ஆசிரியர் ஒத்துழைப்போட நிறைய டெய்லி காலையில 7:30 மணிக்கு அவர்களை பார்க்கறதுக்கு டீம் எல்லாம் போட்டு இந்த வேலைகள்லாம் நடந்து கொண்டே இருந்துச்சு. அப்ப இப்படியெல்லாம் நாங்க பாதுகாப்புகள் செய்து இருக்க நேரம் இந்த ஒரு தொற்றாளர், அதாவது லின்ஸ்டெட்ல உள்ள ஒருத்தர், அவர் தனிமைப்படுத்தப்படாதவர், சமூகத்துல எல்லாம் திரிஞ்சிருக்காரு. அப்ப அவருடைய மகன் 25ஆம் தேதி, கடந்த 25ஆம் தேதி ஒரு நாள் பாடசாலைக்கு வந்திருக்காரு தரம் 8ல. அப்ப அவர் தரம் 8ல வந்திருக்காரு. அப்ப அந்த நேரம் சமூகத்தால் அவரு, அதாவது சுகாதார பகுதியினரால தனிமைப்படுத்தப்படவோ இல்லை, இனம் காணப்படவோ இல்லை. அப்ப அப்படியானவர் வந்ததுனால கொஞ்சம் இந்த தரம் 8 மாணவர்கள் அன்னைக்கு வந்த 11 பேர் ஆண் மாணவர் மட்டும் அந்த வகுப்புக்கு வந்திருக்காங்க. அவங்கள காலையிலே நாங்க 7:30 மணிக்கெல்லாம் இனம் கண்டு அந்த வகுப்புல இருந்து வந்த அந்த அன்னைக்கு 25ஆம் தேதி அந்த தொற்றாளருடைய மகன் வந்து அன்னைக்கு வந்த கூட்டாளி மார்பொடி இருப்பாங்க தானே, அந்த 11 பேரையும் இனங்கண்டு அதுல 3 பேர் தான் இன்னைக்கு ஸ்கூல் வந்தாங்க. அவங்கள காலையிலே அனுப்பிட்டு கிளாஸையும் மூடிட்டோம். அதுக்கு பிறகு அதோட தொடர்புடைய டீச்சர்மார் அவங்களுக்கெல்லாம் சில பரிசோதனைகள் செஞ்சு அனுப்பியிருக்காங்க. அப்போ பாடசாலை மட்டத்தில் நாங்கள் முழு பாதுகாப்பையும் கடுமையா இருந்தாலும் சமூகத்துல இந்த நோய் யாருக்கு இருக்குன்னு தெரிய முடியாதனால ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று உள்ளுக்கு வந்ததுனால இவ்வாறான நிலை சூழ்நிலை வந்துருச்சு. அப்ப இது மாதிரி நாளைக்கு வேற வேற பிரதேசங்கள்லையும் வந்தாலும் அதெல்லாம் சரியான பாதுகாப்பை நாங்கள் பாடசாலைக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. உதாரணமா கொட்டியாகலையிலேருந்து கிட்டத்தட்ட 298 மாணவர்கள் வராங்க பாடசாலைக்கு. அப்ப அங்க ஒரு பிரச்சனைனா அவ்வளவு பேரையும் நாங்க நிப்பாட்டணும். அப்ப இப்படியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நேரடியாக பாடசாலைக்கு வந்து பாடங்களை தொடர்றதுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு தினமும் இந்த தொடர்ச்சியான இந்த சந்தர்ப்பம் இருக்குமான்னு சந்தேக நிலையில இருக்குது. அப்ப நீங்க எந்த ஹலோ
Vedu. Hello, okay.
Sir பேசுங்க சார், நீங்க பேசுங்க சார், நீங்க பேசுங்க சார்.
ஹலோ சரி சரி. அப்ப இப்படியான பிரச்சனைகள் நிலை இருக்கிறதுனால உங்களோட பிள்ளைகள் தினமும் பாடசாலைக்கு அனுப்பி தொடர்ச்சியான கல்வி வழங்குவதில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிறதுனால அதுக்கான மாற்று வழியை நாங்க யோசிக்க வேண்டி இருக்குது. அப்ப இன்னைக்கு பரீட்சைகள் இன்னும் ஒரு சில வாரங்கள் பிற்போடப்படலாம் என்ற செய்தி கல்வி அமைச்சர் சொல்லியிருக்காரு. காரணம், மேல் மாகாணத்துல இன்னும் பாடசாலைகள் திறக்கப்படலை. அப்ப இருந்தாலும் நீண்ட காலம் பிற்போடப்படுமாங்கிறது தெரியாது. சில வேளை 10 நாள் பிற்போடலாம், 2 கிழமை பிற்போடலாம். ஆனா நீண்ட நாள் பிற்போடப்படுமா அப்படிங்கிறதும் தெரியாது. அதனால நாங்க பிற்போடப்படும்னு சொல்லி எங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை நாங்கள் வேகமா ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு வந்தது இந்த சிறு தடங்கள் காரணமாக அது கொஞ்சம் மெதுவாகிருச்சு. இனி திரும்ப அதை ஆரம்பிச்சு இன்னும் குறுகிய காலப்பகுதியில முடிக்க வேண்டிய நிலையில இருக்கோம். அப்ப அதுக்காக பெற்றோருடைய ஒத்துழைப்பு அவசியம். அப்ப நீங்க மிகவும் பாதுகாப்புடைய மாணவரோ ஏதாவது பிரச்சனைகள் இல்லாத மாணவராக இருந்தா பாடசாலைக்கு அனுப்பலாம். நீங்க உங்களோட அருகில யாராவது தொற்றாளர் இனம் காணப்பட்டு நீங்க அதை மறைச்சிட்டு அந்த பிள்ளைகள் பாடசாலைக்கு வந்துட்டா அவங்கனால ஏனையோருக்கும் பாதிப்பு. அப்ப இதனால நீங்க மிகவும் பாதுகாப்பாக பிள்ளைகள் உங்களோட வீட்டுல இருந்து வரும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் எப்படி அனுப்பணும், பொது போக்குவரத்தெல்லாம் பயன்படுத்தாம அவங்கள அனுப்பி வைங்க. அப்ப இந்த பாதுகாப்பா இருந்தா நீங்க பிள்ளைகளை அனுப்பி வச்சா ஓரளவு பாடங்கள் நடக்கும். சில சிக்கலுடைய பிரதேசங்கள்ல உள்ளவங்க இப்ப குயினா தோட்டத்துல 10 OL மாணவர்கிட்ட இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் வர இயலாது. இப்ப அந்த பகுதியெல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. அப்ப இப்படியானவர்களும் இருப்பாங்க. இப்படி உங்களோட பிரதேசங்களும் சில எதிர்காலத்துல வரலாம். அப்ப அதனால இந்த Zoom தொழில்நுட்பத்தினூடாக இந்த கல்வியை வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கோம். அப்ப இந்த கல்விகளை வழங்கும் போது சில தடங்கள் வரும். இப்ப நான் கிரேட் 12, 13க்கெல்லாம் இந்த கிளாஸ் செஞ்சுக்கிட்டு இருப்பேன், Zoom class செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஒன்று சொல்லுவாங்க கவரேஜ் இல்லை சார்னு சொல்லுவாங்க, கார்டு முடிஞ்சின்னு சொல்லுவாங்க.
கனெக்ட் ஆகலம்பாங்க, ஃபோன் உடஞ்சிருச்சு, இப்படி எல்லாம் நிறைய பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் சொன்னா அவங்களுக்கு தான் அந்த கல்வி தொடர்றதுல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா பெரும்பாலான இடங்கள்ல இந்த வசதிகள் எல்லாம் இருக்குது. அப்ப அதனால பெற்றோர் என்ன செய்யணும், இது தொடர்பாக அவதானம் எடுத்து இந்த பாடங்கள் நடைபெறும் போது இதுக்கான டைம் டேபிள்லாம் அனுப்பி வைப்பாங்க. அவங்களுக்கான ஒழுங்குகளை செஞ்சு கொடுங்க. இப்போ உங்க வீட்டுல ஃபோன் ஒன்று தான் இருக்கலாம், சில வேளை நீங்க வேலைக்கு கொண்டு போயிடலாம். அப்ப அதுக்கான வசதியை இன்னொரு பக்கத்துல சொந்தக்காரர்கிட்ட ஏதாவது ஒரு ஏற்பாடு ஒன்று செஞ்சு கொடுங்க. அன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்கு. நீங்க தடங்களை காரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பிள்ளை இந்த கல்விகள் நடவடிக்கை பாதிக்கப்படும். அப்ப இதனால இவ்வாறான விடயங்களை கருத்துல கொண்டு தொடர்ந்து வரும் காலங்கள்ல எங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். அப்ப இப்படியெல்லாம் நாங்க முயற்சி செஞ்சு இந்த இவ்வாறான மாணவருக்கு எப்படியாவது கல்வியை வழங்கி அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணுங்கிற ஒரு பல்வேறு மாற்று வழிகளை நாங்க சிந்திக்கிறோம் காலத்துக்கு காலம். அப்ப இந்த மாற்று வழிகளுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய கல்வி நடவடிக்கையில முன்னேற்றத்துக்கு நீங்க அதுக்கான ஒத்துழைப்பு வழங்குவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். ஏதாவது தொடர்பான பிரச்சனைகள் இருந்தா நீங்க இது சம்பந்தமா எங்களோட கதைக்கலாம், நாங்க அதுக்கான ஆலோசனைகளை வழங்குவோம். இவ்வளவுதான் நான் சொல்லக்கூடிய விடயம். அப்ப மேலும் சில விடயங்களை சொல்றதுக்காக சாரும் வந்திருக்காரு, வேல்சாமி சாரும் வந்திருக்காரு, மற்ற விஜயகாந்த் சார், மற்ற வகுப்பாசிரியர்கள் சொல்லுவாங்க. சரி சொல்லுங்க தொடர்ச்சியா Vijayakanth.
சரி sir, thank you sir, thank you sir. ஒரு முக்கியமான அறிவித்தல். இந்த Zoom நம்ம இப்போ பயன்படுத்திட்டு இருக்க Zoom மென்பொருள் வந்து இலவசமாக பயன்படுத்துகிற மென்பொருள்ங்கிற காரணத்தால 40 நிமிஷத்துல சில நேரம் ஒட்டோவா கட் ஆகிரும். அப்ப அப்படி சில வேளை மீட்டிங் முடியாம கட் ஆகிட்டா தயவு செய்து மாணவர்களும் பெற்றோரும் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய அதிதிகளும் திரும்ப இந்த மீட்டிங்ல அதே மீட்டிங்ல திரும்ப ஒருக்க இணைஞ்சு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த மாணவர்களுடைய உளம் மனநிலை ஊக்கப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு சில அறிவுரைகளை வழங்குமாறு மிகச் சுருக்கமாக குறுகிய நேரத்தில் வழங்குமாறு எங்களுடைய பிரதி அதிபர் மரியாதைக்குரிய சித்திரவேல் சார் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Hello,
Okay sir, okay sir.
sound sir தானே?
சரி சார்.
ஓகே. இந்த Zoom மீட்டிங்கில் இணைஞ்சிருக்கிற அதிபர் மற்றும் ஆசிரியர்கள், நிர்வாகத்துக்கு உட்பட்டவர்கள் எல்லோரும், பெற்றோர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த விஜயகாந்த் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, நான் நினைக்கிறேன் இந்த முதலாவது மீட்டிங்கில் கிட்டத்தட்ட 60 பேருக்கு மேலே இணைஞ்சிருக்காங்க. அந்த பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர்கள், அதிபர்களை தவிர கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேலே பெற்றோர்கள் இணைந்திருப்பது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
இது எல்லா வகுப்புகளிலுமா அல்லது விஜயகாந்த் சாருடைய வகுப்பில் மட்டும் இருக்கிற மாணவர்களா அப்படிங்கிறது தெரியல.
இல்ல, எல்லா மாணவர்களும் தான் சார்.
எல்லா மாணவர்களும் சரி.
நாலு வகுப்பு சார்.
ஆகவே இல்லை ஆகவே இந்த எங்களுடைய மொத்த மாணவர்களில் கிட்டத்தட்ட ஒரு 50% மாணவர்கள் இணைந்திருக்கிறார்கள் நினைக்கிறேன், ஓரளவு கிட்டத்தட்ட. ஆகவே அது ஒரு பெரிய வெற்றி கூட.
50 வீதத்துக்கும் கூட சார். 120க்கு 70 மாதிரி, 125 பேருக்கு 70, 60 வீதம்.
அதான் 70 அப்படிங்கும்போது இப்போ நம்ம ஆசிரியர்கள்லாம் இருக்கிறதுனால எப்படியும் 50% கூட அப்படிங்கிறது வந்து எங்களுடைய முயற்சியினர் ஒரு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது மேலும் மேலும் பெருக வேண்டும். ஆகவே இது பொதுவான பிரச்சனை, எங்களுடைய நாட்டினுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, முழு உலகத்தினுடைய பிரச்சனை அப்படிங்கிறதுனாலையும் எங்களுடைய நாடுங்கிறது வந்து ஒரு கீழத்தைய நாடாக இருந்தாலும் கூட எங்களுடைய பிரதேசம் அதிலும் ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலே இவ்வாறான ஒரு முயற்சி மேற்கொண்டிருப்பது இதற்கு அடித்தளமாக இருந்த நிர்வாகமும் பாடசாலையினுடைய மிக குறிப்பாக சொல்ல போனால் அந்த வகுப்பு ஆசிரியர்கள், அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த இப்படியான ஒரு தொழில்நுட்பத்தை ஏற்படுத்தி தந்த விஜயகாந்த் அவர்களுக்கு முதலாவது நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில நான் நினைக்கிறேன் இது ஒரு பொதுவான பிரச்சனை அப்படின்னு சொல்றதுனால எல்லாருமே முகம் கொடுக்கணும். பயந்தோ நடுங்கியோ இதற்கு முகம் கொடுக்க முடியாத நிலைமை ஒன்று இல்லை. நான் நினைக்கிறேன் நாங்கள் இப்ப இந்த பாடசாலை ஆரம்பி 23ஆம் தேதிக்கு பிறகு மாணவர்களும் ஆசிரியர்களும் மிக உற்சாகமாக இதற்கு முகம் கொடுக்கிறார்கள். அதற்குரிய வழிவகைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்னா, பயப்பட தேவையில்லை. ஏன்னா மனம் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஒன்று, நாங்க எதையும் எதிர்த்து போரிடக்கூடிய, எதிர்த்து முகம் கொடுக்கக்கூடிய ஒரு துணிவு இருக்குமா இருந்தால் எதையும் வெல்லலாம். அந்த வகையிலே இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆசிரியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாவற்றையும் எதிர்த்து முகம் கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு இனி வருகின்ற விஷயங்கள், இப்ப நாளையிலிருந்து ஒரு ஏற்பாடு பாடசாலை இந்த வகுப்பு ஆசிரியர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பாடசாலையிலே வகுப்புகள் நடத்துவதற்கும் முடிந்த மாணவர்கள், குறிப்பிட்ட மாணவர்கள் அந்த வகுப்பிலே நேரடியாக கலந்து கொள்வதற்கும், ஏனைய மாணவர்கள் வீட்டிலிருந்து பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வசதியை நான் நினைக்கிறேன் எங்களோட பாடசாலை தான் இது முதல் முதல்ல ஆரம்பித்திருக்கிறது. அந்த வகையான உற்சாகமாக இந்த விஷயத்தை மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் இருப்பதனால் இந்த
Hello sir, sir mic mute ஆச்சுன்னு நினைக்கிறேன் சார். சித்ரவேல் சார்.
சார் இருக்காரா? டிஸ்கனெக்டா சார்? டிஸ்கனெக்ட்.
டிஸ்கனெக்ட் என்ன சார்? சரி, மீண்டும் இணைஞ்சு கொண்ட அவரோட தொடர்ச்சியை நாங்கள் சாரோட கருத்தை கேட்டுக்கொள்வோம். தொடர்ந்து எங்களுடைய கோட்ட கல்வி பணிப்பாளர், முன்னாள் பாடசாலையினுடைய அதிபர் மரியாதைக்குரிய திரு வேலுசாமி சார் சில வார்த்தைகளை அந்த மாணவர்களோடும் பெற்றோர்களோடும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
எல்லாம்
சார் பேசுங்க சார்.
விஜயகாந்த்.
ஓகே சார், பேசுங்க சார்.
Okay okay. பாடசாலையுடைய அதிபர், பிரதி அதிபர், வகுப்பா இவ்வருட சாதாரண தர வகுப்பாசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடசாலையுடைய வரலாற்றுல முதன்முறையாக இவ்வாறான தொழில்நுட்பத்துடன் கூடிய மாணவர்கள் ஒன்றிணைத்திருக்கின்ற இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்த விஜயகாந்த் ஆசிரியருக்கும் அவரோடு இணைந்து கொண்ட ஏனைய வகுப்பாசிரியர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு, பாடசாலையுடைய தற்போதைய நிலைமை தொடர்பாக திரு பிரபா சார் அவர்கள் மிக தெளிவாக பெற்றோர்களுக்கு கூறினார்கள். இப்போ உள்ள இன்றைய நிலைமை வர உள்ள விஷயத்தை தெளிவாக சொன்னாரு. இப்ப அதை நீங்க அநேகமா விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இதுல இருந்து நம்ம விலகி போக முடியாது. இப்ப என்னன்னு கேட்டால், இப்ப பாடசாலையை மூடிட்டா இந்த பிரச்சனை தீருமா அப்படின்னு சொன்னால் தீராது. ஒரு 2 வாரத்துக்கு பாடசாலையை மூடலாமா? 3 நாள் இதுக்கு தீர்வு வருமா? வராது. எனவே இந்த போராட்டத்தின் மத்தியிலையும் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் நம்ம எப்படி கல்வியை முன்னெடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி தான் இது. நிச்சயமாக அந்த முயற்சியை நம்ம ஏற்கனவே அந்த கோவிட் ஆரம்பத்துல வந்த போது வீடியோ வகுப்புகளை நடாத்தி நம்ம பாடசாலை பல்வேறு மட்டங்கள்ல அந்த கல்வி முயற்சிகளை சாதாரண தர வகுப்புக்கு முன்னெடுத்தது நீங்க அறிவீர்கள். அந்த வகையில இந்த முறை வந்திருக்கிறது வந்து போன முறை வந்து வேறு பிரதேசங்கள்ல தான் இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து நம்ம பிரதேசத்திலேயே இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடியதா இருக்கு. எனவே இந்த பிரச்சனைகளை எவ்வாறு முகம் கொடுத்து நம்ம எதிர்வரும் ஜனவரியோ அல்லது பிப்ரவரி மாதத்துல நடக்கின்ற பரீட்சைக்கு எவ்வாறு வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கான முயற்சியை தான் நம்ம மேற்கொண்டு இருக்கின்றோம். இதை நாங்க மாத்திரம் முயற்சியை மேற்கொண்டால் மட்டும் வெற்றி அளிக்காது. உங்களுக்கு தெரியும், இந்த பாடசாலை இந்த பரீட்சையில பரீட்சை எழுதுகின்ற மாணவர்களும் அவர்களோடு அதிக நேரம் இருக்கின்ற பெற்றோர்களுடைய ஊக்குவிப்பின் ஊடாகவே இதை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். அந்த வகையில இன்றைக்கு மீட்டிங்ல இவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கதே இது ஒரு வெற்றிகரமான விஷயமா தான் நான் பாக்குறேன். அந்த வகையில தொடர் தேர்ச்சியாக இப்ப நாளையிலிருந்து பெரும்பாலும் இந்த பாடசாலையில் இன்றைக்கு நடந்த சம்பவத்தின் ஊடாக நாளையிலிருந்து மாணவர்களுடைய வரவு இன்னும் குறைவாக இருக்கும். அந்த வகையில சாதாரண தரத்தினுடைய மாணவர்களுடைய வரவும் குறைவாகத்தான் இருக்கும். இப்ப ஏறத்தாழ 50% 40% மாணவர்கள் தான் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப வருகை தருகின்ற மாணவர்களுக்கு பாடசாலையில நேரடியான ஒரு கற்பித்தலை மேற்கொண்ட அதே வேளை வெளியில இருக்க மாணவர்களுக்கு இவ்வாறான ஜூம் மீட்டிங் ஊடாக அல்லது ஜூம் இருக்கின்றார்கள். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து, உங்களுக்கு தெரியும், இந்த கல்வியில இருந்து நம்ம பின்னடைவு போனோம்னு சொன்னால் அடுத்த நிலைக்கு போக முடியாத ஒரு நிலை ஏற்படும். உங்களுக்கு தெரியும், இந்த நீண்ட கால விடுமுறை உங்களுக்கு ஒரு பாடசாலையினுடைய தவணை விடுமுறையை அடுத்த தவணைக்கு வரும்போது மாணவர்களுடைய கல்வி நிலைகள் எவ்வளவு பின்தள்ளப்பட்டிருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அந்த வகையில இப்ப 2 மாதமாக தொடர்ச்சியாக அந்த விடுமுறை வந்து மாணவர்கள் ஏற்கனவே கற்றிருந்த நிலைமைக்கும் இப்பொழுதுக்கும் பாரிய வித்தியாசத்தை காணக்கூடியதா இருக்குது. எனவே இந்த மாணவர்கள் வீட்டில இருந்து படிக்கிறதுக்கும் உரிய நேரத்துக்கு எழும்பி கொடுக்கப்பட்டிருக்கின்ற வேலைகளை செய்வதற்கும் இந்த பெற்றோர்கள் வந்து மிக ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியும், மத்திய மாகாணத்திலிருந்து சகல பாடங்களுக்குமான கையேடுகள் வழங்கப்பட்டிருக்கு. அந்த கையேடுகளை உரிய நேரத்துல படிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை தான் நம்ம எதிர்காலத்துல செய்யறதுக்கு இருக்கும். அதை நீங்க செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே போல அனாவசியமான பல்வேறு இடங்கள்ல பல்வேறு கதைகள் சொல்லுவாங்க, பல்வேறு வீண் வதந்திகளை பரப்புவாங்க. அதே நேரம் இந்த சோசியல் மீடியாவில எல்லாம் உங்களுக்கு தெரியும், ஃபேஸ்புக்ல அதுல எல்லாம் பல்வேறு வதந்திகள் கிளப்பப்படும். அதெல்லாம் நீங்க கவனிக்க தேவையில்லை. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பாடசாலையோடு தொடர்பு கொண்டு உங்க சந்தேகங்களை உங்களுடைய என்ன உண்மை நிலைமைங்கிறத நீங்க உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில நாளையிலிருந்து இதனூடான கல்வியை மேற்கொள்றதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பையும் மிகவும் எதிர்பார்க்கின்றோம். இந்த வழியில எமது பாடசாலை ஆசிரியர்கள் மிகவும் சிரமத்துக்கும் மத்தியிலும் இந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு நிலையில கல்வியை வழங்க வேண்டும், இவர்கள் அடுத்த நிலைக்கு உயர்தரத்துக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையோடு பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சில நீங்க டிவில எல்லாம் பார்ப்பீங்க, சில இடங்கள்ல மிகவும் தொழில்நுட்ப வசதி கொண்ட பாடசாலைகள்ல பல்வேறு மட்டங்கள்ல இவ்வாறான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. ஆனால் எமது பாடசாலைகள் வளங்கள் அந்த அளவு இல்லாத நிலைமையிலும் கூட இவ்வாறான வேலையை நாங்க இந்த இரவு பகல் பாராது முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு உண்மையிலேயே நீங்க இவ்வாறான ஆசிரியர்கள் கிடைத்திருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். உங்கள் பிள்ளைகளுக்கு இவர்கள் ஆசிரியராக இருப்பது, அதை பயன்படுத்தி கொண்டு இந்த சாதாரண தரத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் வெற்றி அடைவதுதான் சிறந்த ஒரு வெற்றி. வெறும் வெற்றி என்பது வெறுமனே சும்மா கிடைக்கிற வெற்றி வந்து சாதாரணம் அல்ல, போராட்டத்தின் மத்தியில கிடைக்கணும். இந்த வருடம் இந்த சாதாரண தரம் மறக்க முடியாத ஒரு சாதாரண தரத்துக்கு தோற்றுகின்ற மாணவர் தொகை. இந்த போராட்டத்தின் மத்தியில் வெற்றி பெறுகின்ற மாணவர்கள் எதிர்காலத்துல வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் முகம் கொடுக்கக்கூடியவர்களாக நிச்சயம் இருப்பார்கள் என்று நம்புகின்றேன். அந்த வகையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த சாதாரண தர பரீட்சையை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கான முழு முயற்சியும் செய்வார்கள். அதற்கு என்னுடைய பூரணமான ஒத்துழைப்பையும் நல்குவேன் என்று கூறிக்கொள்வதோடு, வீணான வதந்திகளுக்கோ எந்த ஒரு விடயத்துக்கும் உட்படாமல் இந்த பாடசாலையினுடைய வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு நீங்கள் செயற்படுமாறு கேட்டுக்கொண்டு உங்களுடைய இந்த முயற்சித்த அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகள். இது நான் நினைக்கின்றேன், இது ஒரு வரலாற்றுல ஏற்கனவே பிரபா சார் சொன்னது போல இது வரலாற்றுல முதல் நிகழ்வாக இருக்கின்றது. இதனுடைய வெற்றி அடுத்தடுத்த படிகளுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து மாணவர்களும், இதில் பங்கு பெற்றாத மாணவர்களுக்கு பங்கு பற்றிய மாணவர்கள் இது தொடர்பாக விளக்கங்களை கூறிக்கொள்வதோடு, ஏற்கனவே கூறியது போல இந்த மாகாணத்தினூடாக வழங்கப்பட்டிருக்கின்ற கையேடுகளை முழுமையாக இந்த காலத்தில் பயன்படுத்தி கொள்ளுமாறு, அதே போல இந்த கோவிட்-19க்காக கூறப்பட்டிருக்கின்ற சுகாதார பழக்க வழக்கங்களை தொடர் தேர்ச்சியாக பின்பற்ற வேண்டும். அதனை குடும்பத்தில் உள்ளவர்களும் பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, உங்கள் பிள்ளைகள் சுகாதார நடைமுறையோடு இருந்தால் மட்டும் போதாது, இருக்கின்ற பெற்றோர்கள் உங்களுடைய சிறிய பிள்ளைகள் அவர்களையும் இந்த பழக்கத்திற்கு உட்படுத்தி நீங்களும் சுகாதார முறைப்படி இருந்தால் மட்டுமே உங்களுடைய குடும்பம் பாதுகாப்பானதாக இருக்கும் என்று கூறிக்கொள்வதோடு அதனை தொடர்ச்சியாக பின்பற்றுமாறு கூறி இந்த வாய்ப்புக்கு தேவைகள் ஏற்படி உங்களோடு தொடர்பு கொள்வேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you very much sir. இன்னொரு 3 Sir.
Vijayakanth sir, மன்னிக்கணும். Vijayakanth sir, hello
Sir சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
சார், டைம் சரியா முடிஞ்சதா அல்லது ஒரு
சார் இன்னொரு 2 மினிட்ஸ் இருக்கு சார். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கு சார். ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லணும் சார். எனக்கு உங்களுக்கு சார்.
சரி, நீங்க சம்மரி சொல்லுங்க.
சார்.
ரைட், பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே.
இங்க நான் நினைக்கிறேன் அநேகமா இது ஒரு பெற்றோர் மாணவர் கூட்டமாக தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நிறைய பெற்றோர்கள் அருகில் இருப்பீங்கன்ற நம்பிக்கையில ஒரு முக்கியமான தகவலை சொல்லணும். பாடசாலையினுடைய தற்போதைய நிலை, சுகாதார நிலை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. நேரம் ரொம்ப வரையறுக்கப்பட்டிருக்கனால கொஞ்சம் விரிவாக கதைக்க முடியாம இருக்கு. இதுல பெற்றோர்கள் நீங்க இப்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாளையிலிருந்து பாடசாலைக்கு, அதாவது காப்போக்கு சாதாரண O level பரீட்சைக்கு தோற்ற மாணவர்கள், பாடசாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எவ்வளவு வேகமா வரலாமோ, அதாவது வரக்கூடிய வாய்ப்புள்ளவர்கள் சுகாதார நடைமுறை பின்பற்றி வரலாம். வரவே முடியாது தனிமைப்படுத்தப்பட்ட பிரதேசங்களில் இருக்க மாணவர்களுக்கு நாங்க பாடசாலையினூடாக ஒரு முயற்சியை மேற்கொள்றோம். என்னன்னா, ஒன்று, பாடசாலையில 2 பாடம் நடக்கும். 40 40 நிமிஷத்துக்கு 2 பாடம் நடக்கும். நாளைக்கு தமிழ் பாடமும் கணித பாடமும். பாடசாலைக்கு வர முடியாத மாணவர்கள் அந்த வகுப்புல நடக்கிற அதே பாடத்தை நீங்க உங்களோட ஜூம் ஆப்பினூடாக நீங்க இணைஞ்சு படிச்சுக்கலாம். ஆக நாளை காலையில 10 மணிக்கு தமிழ் பாடமும் 11 மணிக்கு கணித பாடமும் நடக்கும். ஆக இந்த பெற்றோர்கள் தயவு செய்து உங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து உங்களுடைய கையடக்க தொலைபேசியோ அல்லது மடிக்கணினியோ கொடுத்து அவங்களுக்கு தேவையான அந்த டேட்டா போன்ற விஷயங்களை கொஞ்சம் கொடுத்து, இன்னும் மிக குறுகிய காலம் தான் இருக்குது பரீட்சைக்காகவே அவங்களை தயார்படுத்துறதுக்கு எங்களோட சேர்ந்து நீங்களும் ஒத்துழைக்கணும் கேட்டுக்கொண்டு, இன்றைய கூட்டத்தில் எங்களுடைய அழைப்பேற்று வருகை தந்து இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மாணவர்களுக்காக அக்கறை எடுத்த எங்களுடைய கோட்டக்கல்வி பணிப்பாளருக்கும், அதே போல பாடசாலையினுடைய அதிபருக்கும், அதே போல எங்களுடைய பாடசாலையுடைய பிரதி அதிபருக்கும், வகுப்பாசிரியர்களுக்கும், அதே போல பங்கெடுத்துக் கொண்ட மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய இந்த சந்தர்ப்பத்தில் நல்ல ஒரு வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டோம். கிட்டத்தட்ட ஒரு 70 வீதமான வெற்றியை நாங்கள் எட்டியிருக்கின்றோம் என்று நினைக்கின்றேன். ஆகவே பங்கு கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். Sir, Chithravel sir, very sorry sir, இந்த ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கனால அதை முறையாக இது பண்றதுக்கு இதாகும் சார். ஆகவே இதோட மீட்டிங்கை நிறுத்திக் கொள்ளலாம் என நினைக்கின்றேன். ஆகவே பங்கு பற்றிய அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.